வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பதிவில் புதன் நீசமாகிறதுனால கன்னி ராசிக்காரர்களுக்கு என்னென்னலாம் பலன்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி மற்றும் உங்கள் ராசிநாதன், சரியா? அப்படிப்பட்ட புதன் மீன ராசியில் நீசமாவார். ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவானோட இணைந்து பலவித கஷ்டங்களும் பிரச்சனைகளுமே கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போது மீன ராசியில் பெயர்ச்சியாகி அவர் நீசமாகிறாரு. ஏற்கனவே மீன ராசியில் ராகுவும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. அவரோட புதன் பகவானும் இணைகிறாரு, சரியா? அதாவது எப்போனா பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு 26ஆம் தேதிக்கு மேலே, அதாவது மாசி மாதம் 14ஆம் தேதிக்கு அன்னைக்கு தான் நமக்கு சிவன் ராத்திரியும் கூட. அன்னைக்கு தான் புதன் பகவானும் மீன ராசி பெயர்ச்சியாகி நீசமாகிறாரு. பிப்ரவரி 26லேருந்து மார்ச் 17 வரையுமே புதன் பகவான் நீசமாகி மீன ராசியில் தான் இருக்கார், சரியா? அதுக்கு மேலே தான் மார்ச் 17ஆம் தேதிக்கு மேலே தான் திரும்பி வக்ரமாகி கும்பராசிக்கு வராரு. அதனால் புதன் நீசம் ஆகிறது வந்து புதன் வந்து வலு இழக்கிறது தான். அதனால் உங்களுக்கு வந்து ரொம்பவுமே நல்ல பலன்கள் நடக்கும் அப்படின்லாம் நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. அவர் ஒரு நெகட்டிவான பலன்கள் வந்து கொஞ்சம் கொடுப்பாரு. புதன் நீசம் அடைகிறது வந்து நல்ல விஷயம் இல்லை உங்கள் ராசிக்கு. ஏன்னா உங்கள் ராசிநாதனே நீசமாகறாரு அப்படின்னா அது வந்து பவர் கம்மியாகுது அப்படின்னு கூட நினச்சிக்கலாம். இப்போ அரை கரண்ட், இப்போ நம்ம கரண்ட் அரை கரண்ட்டாக வருது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அரை கரண்ட்டாக இருக்கும்போது நம்ம வந்து என்ன வேலைகளுமே நம்மளால் சரியாக செய்ய முடியாது. ஏதோ கொஞ்சமாக ஒரு லைட்டு வெளிச்சத்தில் இருக்கும், கொஞ்சமாக காற்று வரும், அவ்வளோதான். அதுதான் நீசமாகிறதுக்கான பலன்கள்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்பவுமே நம்ம ஆக ஓஹோன்னு எதையுமே எதிர்பார்க்க முடியாது. சரி, இப்படி வந்து 20 நாட்களுமே அப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, அதான் இல்லை. ஏன்னா வீடு கொடுத்தவன் வந்து சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. மேலும் சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்காருங்க. இதாங்க பெரிய ப்ளஸ்ஸு. இதனால் புதன் ஃபஸ்ட்டு நீசமாகறாரு, அதுக்கப்புறம் நீச பங்கம் ஆகிறாருங்க. நீச பங்கம் அப்படின்னா அந்த நீச்சத்துலேருந்து வெளியில் வந்து நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும், சரியா? அது எப்போ ஏற்படும்னா இந்த 20 நாட்களை நீங்கள் பாதி பாதியாக பிரிச்சுக்கலாம். முதல் 10 நாள், அடுத்த 10 நாள். முதல் 10 நாள் உங்களுக்கு ஓரளவு தான் இருக்கும், சுமாராக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வாழ்க்கையில் எந்த விதமான வளர்ச்சி முன்னேற்றங்களுமே இருக்காது. அடுத்த 10 நாள், அதாவது மார்ச் 3ஆம் தேதிக்கு மேலே 4ஆம் தேதிக்கு மேலேயே நல்ல பலன்கள் இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே நல்ல விதமாக இருக்குங்க, சரியா? இதான் வந்து நம்ம வந்து ஷார்ட்டாக சொல்லலாம் புதன் நீசபங்கம் ஆகிறது. சரி, என்னென்னலாம் பலன்கள் நடக்கும் அப்படின்றத நம்ம விரிவாக பார்ப்போம், சரியா? உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காருங்க. உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 8ஆம் அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். 10ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னா தொழில் செய்கிறவங்களுக்கு, முக்கியமாக தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த அளவு ஒரு லாபமோ இல்லை வளர்ச்சியோ இல்லை முன்னேற்றமோ எதுவுமே நீங்கள் இருந்திருக்காது. நீங்கள் எதிர்பார்த்த அளவு எதுவுமே நடந்திருக்காது. தொழிலில் ஒரு தேக்கம் இருந்திருக்கும், சரியா? தடைகள், கண்டிப்பாக தடைகள் இருக்குங்க. நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணி நம்ம தொழிலை ஒரு வேறு லெவலுக்கு கொண்டுட்டு போகணும், சக்ஸஸ், நம்ம தொழிலில் எப்படியாவது சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி புதுசு புதுசாக ஏதாவது முயற்சி எடுத்திருப்பீங்க. அந்த முயற்சி எல்லாமே உங்களுக்கு தடையாகவே போய் முடிஞ்சிருக்கும். எல்லாமே தாமதமாகவே ஆகி ஒரு தடைகள் நிறையாவே ஏற்பட்டிருக்கும் தொழில் ரீதியாக.
அப்படிப்பட்ட தடைகள் தாமதங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாக போகுதுங்க. சரிங்களா? நம்மளுக்கு வேண்டாத கிரகம், ஒவ்வொரு ராசிக்குமே வேண்டாத கிரகம் அப்படின்னு ஒரு கிரகம் இல்லைன்னா 2 கிரகம் இருக்குங்க. அப்படிப்பட்ட கிரகம் நம்மளோட ராசியில இருந்து ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும் போது கண்டிப்பாக அந்த இடம் சார்ந்த பிரச்சனைகள் அந்த எந்த கட்டத்தில் இருக்கோ அந்த கட்டத்தில் என்னென்னலாம் நமக்கு நல்ல விஷயம் கிடைக்குமோ அந்த நல்ல விஷயங்களை தடை பண்ணிக்கிட்டும் தாமதம் பண்ணிக்கிட்டுமே இருக்குங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளோட ராசிநாதன் வலுவாக இருக்கும்போது நம்ம அதுலேருந்து கண்டிப்பாக வெளியில் வந்துடலாம். அந்த பிரச்சனைகளால் நம்ம எந்த வித கஷ்டமும் சிரமப்படுறது அப்படி எதுவுமே இருக்காதுங்க. நம்ம ராசிநாதனான புதன் வந்து அந்த கிரகத்தால் என்ன பிரச்சனை வந்தாலுமே நம்மளை காப்பாற்றிடுவார். ஆனால் அந்த ராசிநாதனே வலு இழக்கும் போது அந்த பிரச்சனைகள் நம்மளுக்கு கூடுதலாகவே இருக்குங்க. அதனால் இந்த வருகின்ற நாட்கள் 10 நாட்களில் இந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே 10 நாளைக்கு மேலே மார்ச் 4ஆம் தேதிக்கு மேலே தொழில் ரீதியாக இங்கே என்னென்ன வித சிரமங்கள் நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாலுமே அந்த சிரமங்கள் எல்லாமே சரியாகுங்க. சரி, இப்போ புதன் வந்து நீச்சமாகி 7ஆம் இடத்தோட தொடர்பில் இருக்காருங்க. இவ்வளோ நாள் 6ஆம் இடத்துல சனி பகவானோட இணைந்து இருந்தாருங்க. இணைந்திருந்து உங்களுக்கும் உங்களோட ஹெல்த் இஷ்யூஸ் கண்டிப்பாக வந்திருக்குங்க. கண்டிப்பாக உடல்நல பிரச்சனை வந்து அடுத்து அடிக்கடி மருத்துவமனைக்கு சென்று மருத்துவ செலவு கண்டிப்பாக ஆயிருக்குங்க. அது மாதிரி அம்மாவுக்கும் உடல்நல பிரச்சனைகள், அம்மாவுக்கும் மருத்துவ செலவுகள், அது மாதிரி ஏதாவது வண்டி வாகனம் வச்சுருந்தீங்கன்னா அதனாலையுமே ஏதாவது செலவுகள் ஏற்பட்டிருக்குங்க. ஏன்னா புதன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுங்கிறது நல்ல விஷயம் இல்லை. உங்கள் ராசிக்கு மறைகிறாரு மற்றும் சனி பகவானோட இணைகிறாருங்க, இணைந்து இருந்தாருங்க. சனி பகவானோட இணைந்து இருக்கிறது கண்டிப்பாக பிரச்சனைகள் இந்த விதத்தில், அதாவது உங்கள் ராசிக்கும் 10ஆம் இடத்துக்குமே அதிபதியான புதன் சனி பகவானோட இணைகிறதுனால அந்தந்த விஷயத்தில் கண்டிப்பாக சனி பகவானால் உங்களுக்கு பிரச்சனைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குங்க. இப்போ சனி பகவான் இடமிருந்து பிரிந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போகிறதுனால இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுங்க. அப்படி சரியாகாமல் இருந்தாலுமே கட்டுக்குள்ளே இருக்குங்க. இது ரொம்பவுமே அதிகமாக ஆகாமல் கட்டுக்குள்ளே இருக்கும். சரியாகிறது கூட வருகின்ற நாட்களில் வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி இவ்வளோ நாளாக புதன் வந்து சனி பகவானோடு இணைந்து இருக்கிறதுனால சில பேர்த்துக்கு வந்து அப்பா மகன் உறவு வந்து சரியில்லாமல் இருந்திருக்கும். கண்டிப்பாக அப்பா மகன் இல்லை அப்பா மகள், இந்த மாதிரி அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்துருந்துருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக சரியாக போகுதுங்க. அப்பாவுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தந்தை வழி சொத்துக்காக யாராவது முயற்சி பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலும் வருகின்ற நாட்களில் அந்த சொத்துக்கள் உங்களுக்கு உங்களோட கையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் புதன் பகவான் நீசமாய் 7ஆம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த மாதிரியான ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. புரிதல் இல்லாமல் போகிறது இப்படி தான் சொல்லணும். இப்படி போகிறதுனால ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே 10 நாட்கள் தாங்க. 10 நாட்களில் தான் இந்த மாதிரி புதன் நீசமாகிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அடுத்த 10 நாளைக்கு மேலே இந்த பிரச்சனைகள் எல்லாமே முழுமையாக சரியாகுங்க. சரியா? கண்டிப்பாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும் ஒரு 10 நாளைக்கு மேலே. சரியா? நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ஏற்படுங்க கண்டிப்பாக.
அது மாதிரி வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல படித்த வரன், படித்த மாப்பிள்ளையோ இல்லை படித்த பொண்ணோ கண்டிப்பாக அமையுங்க. அது மாதிரி அந்த பொண்ணோ மாப்பிள்ளையோ கண்டிப்பாக வசதி வாய்ப்போடு இருக்குங்க. சரியா? நல்ல அழகாகவும் வசதி வாய்ப்புடனும் நல்ல படித்த வரன் உங்களுக்கு கண்டிப்பாக வருகின்ற நாட்களில் அமையுங்க. வரன் தேடிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான வரன் கண்டிப்பாக அமையும். தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் ரீதியாக ஏதாவது அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி தொழிலை டெவலப் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படுங்க. நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது புதுசாக டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், பிஸ்னஸை அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். வருகின்ற நாட்களில் வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. ராகு வந்து எதையுமே பிரம்மாண்டப்படுத்தி காட்டுற கிரகங்க. அதோட உங்களோட ராசிநாதனான புதனும் உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதியான புதனும் இணைகிறதுனால தொழிலில் ஒரு பிரம்மாண்டம் இருக்குங்க. தொழில் மூலியமாக நீங்கள் 4 பேர்த்துக்கு தெரிவிங்கங்க. உங்களோட தொழிலும் நீங்களும் பாப்புலர் ஆவீங்க, ஃபேமஸ் ஆவீங்க. ஸோ உங்களோட தொழில் ஒரு சின்ன அளவில் கூட இருக்கலாம், ஆனால் அது மூலியமாக நீங்கள் வந்து ஃபேமஸ் ஆகுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. சரி, எந்தெந்த துறைகள் அப்படின்னு பார்ப்போம். கல்வித்துறையில் வேலை பார்க்குறவங்கக்கா, பள்ளி கல்வித்துறையில் வேலை பார்க்கும் ஆசிரியர்கள், ஸ்டேஷ்னரி ஷாப்பு வச்சுருக்கிறவங்க, மேலும் படிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்களை வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க, பெண்கள் சார்ந்த தொழில் பண்ணுறவங்கங்க, பெண்கள் சார்ந்த பொருட்களை வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க, அழகு சாதன பொருட்களை தயாரிக்கிறவங்க, அதை வியாபாரம் பண்ணுறவங்க, பியூட்டிஷியனு, கலைத்துறையில் மெயினாக கலைத்துறை, சினிமா துறை மற்றும் சீரியல் ஆர்டிஸ்ட்டாக வேலை பார்க்குறவங்க, சீரியல் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, எல்லா துறையில் வேலை பார்க்குற technicians, cameraman, editor, IT professionals, system சார்ந்த வேலையில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. உங்கள் தொழில் ரீதியாகவோ உங்கள் உத்தியோக ரீதியாகவோ சம்பள உயர்வு கண்டிப்பாக ஏற்படுங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் வருங்க. கையில் எப்போயுமே காசு பணத்தோடு இருப்பீங்க. காசு பணத்துக்கு கவலைப்படுறதுக்கு சான்ஸே இல்லைங்க. சரியா? புதன், சுக்கிரன், ராகு வந்து இணையிறது ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுதுங்க. அதாவது இந்த கலைத்துறையில் வந்து ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்களே, ஒரு ஆக்டர் ஆகணும், ஒரு நடிகை ஆகணும், நடிகர் ஆகணும், சினிமா துறையில் நான் வந்து பிரபலமாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ் ஏற்படுங்க வருகின்ற நாட்களில். சரிங்களா? அது மாதிரி சோஷியல் மீடியாவில் வேலை பார்க்குறவங்க, சோஷியல் மீடியா சார்ந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குமே வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் ஏற்படுங்க. அதாவது நீங்கள் இந்த மாதிரி நல்ல மாற்றங்கள் எல்லாமே மார்ச் 3ஆம் தேதிக்கு மேலே தான் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்க முடியும். மார்ச் 3ஆம் தேதி வரைக்குமே ஒரு மந்தமான நிலை தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவு வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் அப்படின்றது எதுவுமே நடக்காது, ஒரு மாதிரி தான் இருக்கும். மார்ச் 3ஆம் தேதிக்கு மேலே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரியன் சனி சேர்க்கை இருக்குதுங்க. சூரியன் சனி சேர்க்கை நல்ல இல்லாத ஒரு சூழலை தாங்க எப்பயுமே ஏற்படுத்தும். அதாவது கடன் பிரச்சனை சரியாகுங்க. ஏன்னா கடன் கொடுக்குறவரே அந்த சனி பகவான் தான் உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி. சரியா? அந்த 6ஆம் அதிபதி இப்போ சூரியனால் பகைமை பெற்று நல்ல நிலைமையில இல்லை. அதனால் கடன் பிரச்சனை கண்டிப்பாக சரியாகும். கடன் தொல்லைகள்லேருந்து நீங்கள் படிப்படியாக வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஏற்படுங்க. அது மாதிரி உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு தனியார் துறையோ இல்லை அரசு துறையோ எதுலேயோ நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக பதவி உயர்வு ஏற்படும்.
மேனேஜிங் போஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. வருகின்ற நாட்களில் கண்டிப்பாக பதவியில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். சரிங்க, இவ்வளோதாங்க பலன்கள் புதன் நீசமாகிறதுனால. அதுக்கு மேலே அந்த மார்ச் 17க்கு மேலே புதன் பகவான் வக்ரமாகி திரும்பியுமே கும்பராசிக்கு கீழ் நோக்கி பயிற்சி ஆவார். அப்போ என்னென்னலாம் பலன்கள் நடக்கும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். எனவே அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு எங்களோட ஆன்மீக பேச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.